பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கம்மியான டிஸ்டன்ஸ்ல நல்ல ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டியில பாத்துட்டீங்கன்னா ஒரு two B H K ready to move house சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பெஸ்டான பட்ஜெட்ல நம்ம கோயம்புத்தூர் இடிகரை மணியகாரபாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. முப்பது அடி ரோடுக்கு மேலேயே மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா, தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. North facing site, north facing door. Main gate open பண்ணி உள்ள வந்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு போர்டிகோ ஸ்பேஸ்ங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு பெரிய லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங், டிவி யூனிட் எல்லாமே வந்துருது. பூஜா செல்ஃப்மே பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டுன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான கிச்சன், மாடர்ன் கிச்சனா பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் வார்ட்ரோபோட வந்துருது. லாஃப்ட் எல்லாமே பண்ணிருக்காங்க. வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. பத்துக்கு எட்டுன்ற சைஸ்ல ஒரு small bedroom with attach rest ரூமோட வந்துருது. ஸ்மால் பெட்ரூம்ல லாஃப்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு போர் இருக்குதுங்க, சம்ப் இருக்குது, டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஓனர் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்றாரு. இதுல ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க லேட் பண்ணாம டிஸ்பிளே தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த வீட்டை சொந்தம் பண்ணிக்கோங்க. நன்றி.